ஒரு அரண்மனையில் ஒரு அழகான தேவதை பார்ப்பதற்கு மிகவும் நேர்த்தியான உடைகள் அணிந்து ரொம்ப அழகாக தெரிந்தாள். டோட் அவளை காண்பதற்கு என்று மக்களும் சிறுவர்களும் ஓடோடி வருவார்களாம். டோட் அந்த அளவுக்கு மிகவும் அழகாக தெரிந்தாளாம் அந்த தேவதை. டோட் அந்த தேவதை எல்லாரிலும் அன்பாகவும் எளிமையாகவும் பேசி வருவாளாம். டோட் அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் அந்த தேவதை இடம் தன் மன வருத்தத்தை எல்லாம் கூறுவார்கள். டோட் அவர்களின் வருத்தத்திற்கு தகுந்தாற்போல் அந்த தேவதையை சில ஆறுதல்களை கூறி அனுப்பி வைப்பார். அந்த அளவிற்கு அந்த தேவதையின் ஆறுதல் வார்த்தை அவர்களுக்கு பயன் அளிக்கக்கூடியதாக அமைந்துவிடும். ஒரு நாள் அந்த தேவதை அரண்மனையின் பால்கனில் நின்று வெளியே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாள். அப்போது வெளியே ஒரு சிறுவன் பார்ப்பதற்கு மிகவும் பாவப்பட்டவனாகவும் உடல் வலிமை இழந்தவன் ஆகவும் ரொம்ப சோர்வாகவும் காணப்பட்டான். அதைப் பார்த்த அந்த தேவதை மனம் ரொம்ப நொந்து போனது. உடனே பால் கனியிலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த சிறுவனை நோக்கி சென்றாள் அந்த தேவதை. டோட் அந்த சிறுவனின் நிலையைக் கண்டு அவனிடம் விசாரித்தாள். டோட் அப்போது அந்த சிறுவன் கூறினான், என்னுடைய தாயை ரொம்ப நாளாக காணவில்லை என்றும் டோட் என்னுடைய தந்தை என்னை விட்டு பிரிந்து அவருடைய சொந்த ஊருக்கு சென்று விட்டதாகவும் நான் அனாதையாக இங்கே நின்று கொண்டிருக்கிறேன், எனக்கு என்று யாரும் இல்லை என்று கூறினான் அந்த சிறுவன். டோட் இதைக் கேட்ட அந்த தேவதை ரொம்ப வருத்தப்பட்டு அவளுடைய கையில் இருந்து ஒரு ஒளியும் மூலமாக அந்த சிறுவனை ஆரோக்கியம் உள்ளவன் ஆகவும் அவனுடைய சோர்வை நீக்கி புத்துணர்வுடனும் காணக்கூடியவனாக அந்த சிறுவனை மாற்றினாள். டோட் மேலும் அவனுக்கு நல்ல உடைகளை அணிவித்துக் கொடுத்து அவனை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் சென்று அவர்களுடன் வைத்திருந்தாள்.